கூறில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டு குருவாய் நடக்குதென்றால் அப்படிப்பட்ட அசுந்து அதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய விடயங்கள்ல அழகான முறையில் ஈடுபடலாம் கல்லியமான சகோதரர்களே அதிகமானவர்கள் புதுஜய்யாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் ஆயத்தமாக இருக்கிறோம் சகோதரர்களே இன்னும் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது வசதி உடையவர்கள் இருந்தால் உண்மை எந்த அளவுக்கு எழுதுகின்றார்கள் என்றால் கடன் எடுத்து எடுத்துழகியா கொடுக்க முடியாது என்றாலும் கடனை நிறைவேற்றுவேன் என்ற எண்ணம் அவருக்கு நன்றாக தெரியும் இந்த கடனை நிறைவேற்றலாம் என்னால் முடியும் என்று இருக்கக்கூடிய இந்த நிலைமை ஏற்பட்டால் கடன் வாங்கி கூட உதவியாவுடைய கடமையை நிறைவேற்றலாம் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு அழகாக விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள் எனவே சகோதரர்களே உண்மையில் கவலையான ஒரு செய்தி தான் சொந்த செலவுல சொந்த பணத்தால ஒரு மாடு வாங்கி உதக்க கொடுக்க மாடு நாங்க பங்குக்கு சேர்ந்திருக்கிறோம் அதிகமாக இலங்கையில பல பகுதிகளில் நாங்க பார்க்கிறோம் செலவை சுருத்திக் கொள்றதுக்காக வேண்டி கண்ணியமான சகோதரர்களே இந்த கால கண்ணியமான சகோதரர்களே அந்த அளவுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் வலியுறுத்தப்பட்ட சுண்ணா வாக்கதாக இருக்கிறது கண்ணியமான சகோதரர்களே கூட்டு குருபானாக வருந்தால் பிரச்சனைகள் இல்லாமல் கூட்டாக நாட்டு சட்டத்தையும் பேரி நாம் இந்த அமல்களில் ஈடுபட வேண்டும் கண்ணியமான சகோதரர்களே ஒரு விடயத்தை மிக நுணுக்கமாக நாம் விளங்குவோம் நாம் சிறுபான்மையாக வாழ்கிறோம் எங்களுக்கென சட்டம் இருக்கிறது மார்க்கம் சொல்கிறது நாம் அமல் செய்யத்தான் வேண்டும் ஆனால் இந்த அமல்களோடு சேர்த்து நாட்டு சட்டத்தையும் பொதுவாக எங்களுடைய வலவை எதை சொல்கிறதோ அவ்வாறுதான் நாம் எங்களுடைய அமைத்துக் கொள்ள வேண்டும் இதுதான் மார்க்கம் என்பதையும் எங்களுக்கு மார்க்கம் அழகாக விளங்கப்படுத்தியிருக்கிறது எனவே நாம் எங்களிடம் வசதியை நாம் தைரியமாக நிறைவேற்றுவோம் என்ற பெயரில் சகோதரர்களே பிரச்சினைகள் வரக்கூடிய அளவுக்கு சட்டங்கள் பின்னால் வரக்கூடிய அளவுக்கு எங்களுடைய இந்த கடவுள் பார்க்க சொல்லணும் என்னோட வாரம் வரையில் ஊடிருக்கக்கூடியவங்க அதை ஃபோட்டோ பிடிச்சி அதை ஃபேஸ்புக்கில் போடுறதும் அதை வீடியோக்களாக யூடியூப்பில் போடுறதும் தனியமானவர்களை இது நியூஸுக்காக வேண்டி இந்த பிரபலத்துக்காக வேண்டி அதிகமான மக்களை ஊட பார்க்குறாங்க என்பதற்காக வேண்டி சகோதரர்களே நாங்கள் செஞ்சால் எல்லாம் மன தூய்மையோடு இந்த கடமையை நிறைவேற்றுவதனால அத்தக்கலாம் எப்படி இப்ராஹிம் அலி சலாம் அவர்கள் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தார்களோ அல்லாஹ் உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய சொத்துக்களையோ சொத்து பார்க்க மாட்டான் அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அந்த அமல்களையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான் கிடைவான சகோதரர்களே அது ஒருமதியாக எங்களை கலாசுல அது கனமாகிறது விளங்கப்படுத்துறாங்க எந்த அளவுக்கு தூய்மையாக யாருக்கும் இவரோடும் சம்பந்தப்பட்டு அந்த கடமையை நிறைவேற்றுகிறாரோ அதுதான் கனமாக அதுதான் பாரமாக மாறும் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள் எனவே சகோதரர்களை கடைசியாக வாழ்வில் கொடுத்தான் இஹ்லாசுக்கு மாற்றமாக கொடுத்தால் சில மார்க்க அறிஞர்களுடைய கருத்து இருக்கிறது சோதனைகள் உண்டாகிவிடும் அல்லாஹுடைய கோபம் பார்வை உண்டாகும் எந்த நன்மையையும் அடைந்து கொள்ள முடியாது அவர்கள் ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவத்தை பதிவு செய்கின்றனர் படிப்பினைக்காக வேண்டி கடைசியாக சொல்கிறேன் அவர்களுடைய காலத்தில் ஒரு அரசன் வாழ்ந்து வந்தார் அந்த அரசனுக்கு ஆசை நீண்ட காலமாக என்னுடைய சொந்த பணத்தால் ஒரு பள்ளி வாயலை கட்ட வேண்டும் கட்டி யாருடைய உழைப்பு இல்லாமல் என்னுடைய சொந்த பெயர் அதற்கு சூட்டப்பட வேண்டும் முயற்சி செய்தான் அமைச்சர்களை கூப்பிட்டு யாரிடமும் வசூலிக்காமல் முழுமையாக பள்ளியை கட்டி அவனுடைய பள்ளிக்கு அவனுடைய பெயரை வைத்திருந்தான் கணிவான சகோதரர்களை அன்பான நண்பர்களே வாயிவர்களே அன்பான வயோதிபர்களே பள்ளி முதல் நாள் விழா பின்னால் முதல் நாள் ஒரு கனவு காட்டுகிறார் என்ன கனவு தெரியுமா அந்த பள்ளி வானலுக்கு முன்னால் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு வயதாளி பெண்ணுடைய பெயர் எண்ணப்பட்டிருக்கிறது உடனடியாக விழித்து தன்னுடைய ஆட்களை அனுப்பினால் போய் பாருங்கள் போய் பாருங்கள் பள்ளியில் என்னுடைய பெயர் அழுக்கப்பட்டு ஒரு பெண்ணுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது உடனடியாக போய் பார்த்தார்கள் அந்த அரசுடைய பெயர் தான் இரண்டாவது நாள் சொல்லி என் நீ எப்படியாப்பட்ட அமல்களை செய்கிறாய் என்று நேரத்தில் கண்ணியமான சகோதரர்களே முஸ்லீம் நாங்கள் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம் கண்ணியமானவர்களே அந்த பெண் என்ன தெரியுமா